உங்களுடைய பேரு, எப்படி இந்த ஸ்கூல் வந்து நீங்க ரன் பண்ணிட்டு இருக்கீங்க?
என் பேர் பிரேமா. இந்த ஸ்கூல் பேரு வித்யாவனம். வித்யான்றது நாலேஜ், வனம் நாங்க காட்டுக்குள்ள இருக்கோம், அதனாலதான் வித்யாவனம்னு பேர். இது வந்து கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் செவன்ல ஆரம்பி. அதுக்கு முன்னாடி நான் வந்து இந்த ஏரியால வந்து ஒரு நர்சரி மாதிரி அந்தந்த வில்லேஜில் ஒரு கிராமங்கள் இருக்கும், அதுக்கு ஒரு ஹெல்ப் பண்றதுக்கோசரம் நான் வாலண்டியர் பண்ணேன். பேசிக்கலி நான் ஒரு இங்கிலீஷ் டீச்சர். சென்னையில தான் நான் இந்த ஊரு நான் பிறந்து வ- வளர்ந்தது எல்லாமே. டூ தௌசண்ட் த்ரீ ஃபோர்ல இருந்து நான் இந்த ஏரியாவுக்கு வர ஆரம்- அப்படிதான் அந்த மக்கள் கிட்ட ஒரு ஈடுபாடு வந்து அவங்க எங்களுக்கு ஒரு பள்ளிக்கூடம் நீங்க ஆரம்பிக்கணும், இங்கிலீஷ் மீடியம் பள்ளிக்கூடம் வேணும் எங்களுக்கு, நம்ம இங்கிலீஷ் படிச்சா ஒரு முன்னேற்றம் இருக்கு அதுலன்ற ஒரு நம்பிக்கை, இந்த மாதிரி இந்த மக்கள் கேட்கறாங்கன்ட்டு இப்படி யோசனை பண்ணி தான் இந்த பள்ளிக்கூடம் உருவானது. அஹ் மக்களுக்கு இங்க சேவை பண்ணலான்றதா பிளான். அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணி இப்போ higher secondary school, senior secondary school ஆயிடுச்சு.
அந்த ஒடுக்கப்பட்ட மக்களாகிய அந்த இருளர் என்ற கம்யூனிட்டி இந்த ஏரியாவில் அதிகமாக இருக்காங்க.
இருக்காங்க.
அந்த சேவை செய்வதற்காக நீங்க கடவுள் உங்களை இங்க அனுப்பியிருக்காங்க.